எப்பா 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 எப்பா, என்ன வெயில், என்ன வெயில்! அடா அடா அடா, எவ்வளோ மரம்! இந்த காடு இது வரையும் நம்ம கண்ணுல மாட்டாம இருந்திருக்கு. எல்லா மரத்தையும் வெட்டி ஒரு வருஷத்துக்கு விறகுத்தலாம் போல இருக்கு ஊருக்கு. நல்ல வேட்டடா இன்னைக்கு. இந்த மரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். எம்மாடி,
மனிதா, என்னை வெட்டாத மனிதா. இந்த காட்டுல இருக்க அனைத்து உயிர்களும் என் நிழல்ல வந்து ஓய்வெடுக்கும் மனிதா. வெட்டாத மனிதா, வெட்டாத மனிதா, சொன்னா கேளு மனிதா, வெட்டாத மனிதா.
எப்பா அடி, மரத்தை வெட்டுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுதுடா. ம்.
மனிதா, என்னை வெட்டாத மனிதா. நீ என்னை வெட்டிட்டேன்னா நிறைய பறவைகள்லாம் என் தலையில வந்து கூடு கட்டியிருக்கு. அந்த பறவைகள்லாம் வீடு இல்லாம கஷ்டப்படுவேன். என்னை வெட்டாத மனிதா, வெட்டாத மனிதா.
ரெண்டு மரம் வெட்டியாச்சு. இதுதானே இந்த காட்டுலயே பெரிய மரம்டா. இதை வெட்டினால ஒரு லாரி வரும் போல இருக்கு.
மனிதா, வெட்டாத மனிதா, வெட்டாத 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 மனிதா, வெட்டாத. என் மேல காய்க்கிற பழத்தினால தான் இந்த காட்டுல இருக்க நிறைய உயிரினங்கள் உயிர் வாழுது மனிதா.
எம்மா பெரிய மரம்டா டே.
வெட்டாத மனிதா, வெட்டாத மனிதா, சொன்னா கேளு மனிதா, வெட்டாத மனிதா, வெட்டாத மனிதா.
ஐயோ எம்மா, கடைசியா குட்டி மரம் தான் இருக்கு. வெட்டிடுவோம் இன்னைக்கு போகுதுக்குள்ள. இந்த மரத்தை வெட்டிட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும்.
மனிதா, என்னை வெட்டாத மனிதா. நானும் வளர வேலை குட்டியா இருக்கணும் மனிதா.
வெட்ட முடியல இந்த மரத்தை.
மனிதா, என்னை வெட்டாத மனிதா.
ஐயோ அம்மா, அடா இந்த மரம் இவ்வளவு டைட்டா இருக்கு. எப்பாடி, இல்ல மரத்தையும் வெட்டி வச்சுற சாமி. கயிறுல அங்க இருக்கா? கோடாலிக்கு வேலை ஒரே களைப்பா இருக்குடா. ஒரு பெரிய மரம் இருக்குடா. அம்மா அடி.
மனிதா, மனிதா, மனிதா,
யாரு? ஐயா,
நான் ஒன்னும் பேய் இல்ல மனிதா, நான் தான் மரம் பேசுறேன்.
மரம் பேசுதா? ஐயோ, என்னடா இது மரம்? நீ பேசுவியா?
ஆ, நான் பேசுவேன். நான் மட்டும் இல்ல, இங்க இருக்க எல்லா மரங்களும் பேசும்.
எல்லா மரமும் பேசுமா?
ஆமா,
எனக்கு எந்த மரம் பேசுன்னு கேட்கவே இல்ல. நான் வெட்டல அந்த மரம் எல்லாம் பேசுமா?
எல்லா மரமும் பேசுச்சு, உன் காதுலதான் கேட்கல.
எல்லா மரம் பேசிச்சு, எனக்கு கேட்கலையா?
ஆமா. சரி மனிதா, இங்க ஏன் வந்து உட்கார்ந்து இருக்க?
மரத்தெல்லாம் வெட்டிட்டு களைப்பா இருக்குன்னு வந்து உட்காந்துட்டு இருக்க நிழல்ல.
<laughs> என் நிழலையே உட்காந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னையே வெட்டிடுவல மனுஷா.
ஆமா, அப்புறம் நான் விறகுலாம் வெட்டி விற்கணும்ல, இதுதான் எனக்கு தொழிலு. நான் என்ன பண்றது?
இங்க இருக்க எல்லா மரங்களையும் வெட்டிட்டு நீ வீட்டுக்கு போயிடுவ, உனக்கு வீடு இருக்கு. ஆனா இங்க இருக்க அனைத்து உயிரினங்களுக்கும் காடுதான் வீடு. அதை வெட்டிட்டேன்னா எப்படி?
ஆமா, அதுக்கு நான் என்ன பண்றது மரமே? இங்க இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டி வித்தாதான் எங்களுக்கு பணம் கிடைக்கும். அதை வச்சுதான் சாப்பிட முடியும். நாங்க உயிர் வாழணும்ல.
அட அறிவு கட்ட மனிதா, நாங்கெல்லாம் இல்லைன்னா நீங்க உயிரே வாழ முடியாது. அத மொத புரிஞ்சுக்கோங்க.
நீங்க இல்லைன்னா நான் உயிர் வாழ முடியாது. எப்படி?
அட மனிதா, நாங்க உங்களுக்கு நிழல் தரோம், மழை தரோம், தூய்மையான காற்று தரோம். நாங்க வீசுற காற்றாலதான் நீங்க சுவாசிக்கிறீங்க. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல மனிதா, ஒரு பறவை சாகிறதுக்கு முன்ன முப்பதாயிரம் விதைகளை தூவுதான். ஆனா மனுஷனா பிறந்த நீங்க ஒரு மரத்தை கூட நட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க.
ஆமா மரமே, மனுஷனா பிறந்த நாங்க காட்டுல ஒரு மரத்தை கூட விட்டு வைக்காம வெட்டுறோம். ரோட்ல ஒரு மரத்தை கூட விட்டு வைக்காம வெட்டுறோம். ஆனா வாயிலா ஜீவன் பறவை அதனுடைய ஆயுள் காலத்தை முப்பதாயிரம் விதைகளை தூவுது அந்த மண்ணுல. இது தெரியாம போச்சு எங்களுக்கு. மரமே, என்னை மன்னிச்சிரு மரமே. என் வாழ்க்கையில நான் எவ்வளவோ பெரிய தப்பு பண்ணிருன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் மரமே. நான் எவ்வளவோ மரத்துல வெட்டி இருக்கேன், ஆனா ஒரு மரத்தை கூட நான் நட்டு வச்சு வளர்க்கல மரமே. என் ஆயுள் காலம் முடியறதுக்குள்ள என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் எக்கச்சக்கமான மரங்களை வளர்த்து வைக்கிறேன். ஆனா என் கண்ணு முன்னாடி ஒரு மரத்தையும் யாரும் வெட்ட விட மாட்டேன் மரமே. என்னை மன்னிச்சிரு மரமே, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் மரமே, என்னை மன்னிச்சிரு மரமே.
மன்னிப்பதும் மறப்பதும் மனிதனின் குணம். இவை இரண்டுமே இயற்கையான எங்களுக்கு கிடையாது. நாங்கள் தண்டிக்க நினைத்தால் இந்த உலகில் யாரும் இருக்கப் போவதில்லை, நாங்கள் நாங்களாக இருக்கும் வரை.